அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் என்ற தொடர் காணொலியில் பாகம் பத்து, கடவுளின் பெயரால் வரம்பு மீறுதல் சம்பந்தமான சில விளக்கங்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் பல மதங்களிலும் என்ன செய்கிறார்கள் என்றால், கடவுள் பெயரை பயன்படுத்தி அதில் எல்லை மீறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடவுளை நம்ம யாரும் பார்த்தது இல்லை, சரியா? நம்ம முன்னோர்களை யாரும் பார்த்ததில்லை. அப்படி இருக்கும்போது அதில் என்னென்ன வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் இந்த உலக நடைமுறையில் இருக்கிறத கொஞ்சம் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து இங்கே நாம் கொடுக்கக்கூடிய ஆதாரங்களையும் விளக்கங்களையும் தெளிவாக சிந்தித்து பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க என்று அன்போடு உங்கள்கிட்ட கோரிக்கை வைத்தவனாக இந்த காணொலிக்குள்ளே செல்வோம் வாங்க. யாருக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருந்தாலும், நாம் யாருக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருந்தாலும் அதில் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு வழிபாடு செய்கிறேன் என்ற பெயரில் மனைவி மக்களுக்கு செய்யும் கடமைகளில் இருந்து கூட ஒரு மனிதன் விலகக்கூடாது என்று சொல்லுகின்ற ஒரே மார்க்கம்தான் இஸ்லாம். அது இஸ்லாம் மட்டும்தான். கடவுளை நான் வழிபடுகிறேன், பள்ளிவாசலில் இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு மனைவியை தெருவில் விட்டுவிட்டு சென்றால் அவன் கூட இஸ்லாமிய பார்வையில் ஒரு குற்றவாளியே தான். உன்னுடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? கண்ணுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்ட், ஓய்வை கொடுக்காமல், யானி உறங்காமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் முழிச்சுக்கிட்டே வேலை பார்ப்பேன் அப்படி இருந்தால் அது கண்ணுக்கு செய்யக்கூடிய கேடு, சரியா? அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நமக்கு இருக்குது, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நமக்கு இருக்குது, மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, தாய் தகப்பன், இப்படி நிறைய கடமைகளுக்கு உட்பட்ட நாம என்ன அதில் நம்ம அலட்சியம் காட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு தான் இதன் அடிப்படை. கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமையை மனிதன் செய்ய வேண்டும். கடவுளை வழிபடுகிறேன் என்று கூறிக்கொண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காமல் விழித்திருந்து கொண்டே இருந்திருக்க கூடாது என்பதுதான் இதோடைய சாராம்சம். உன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதுவும் கூட அல்லாஹ்வுக்காக செய்யும் மார்க்க கடமை தான்.
தொழுகை, நோன்பு போல் இதையெல்லாம் நீ செய்ய வேண்டும். செய்யாவிட்டால் அல்லாஹ் விசாரிப்பான், அதனை அதனால் உன்னை தண்டிப்பான் என்று கூறும் மார்க்கம்தான் இஸ்லாம். ஏனைய மதங்களில் இதுபோல் பார்க்க முடியாது. எங்கே நீங்கள் எப்படி பார்க்க முடியாது? மனைவியை ஒழுங்காக கவனிக்கவில்லை என்றால், அவன் பெற்ற பிள்ளைகளை தாய் தகப்பனை ஒழுங்காக கவனிக்கவில்லை என்றால் அது அவனுக்கும் அவன் மனைவிக்கும் அவங்களுடைய தாய் தகப்பனுக்கும் உள்ள விஷயம் என்று ஏன மத ஏனைய மதங்கள் மற்ற பிற மதங்கள் கூறும். ஆனால் இஸ்லாம் என்ன கூறுகிறது தெரியுமா? மனைவியை ஒழுங்காக கவனிக்கவில்லை என்றால் அதற்கும் அல்லாவிடத்தில் தண்டனை இருக்கிறது, அதற்கு விசாரணை விசாரணை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்லாம் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது. ஒழுங்காக நடந்தால் பரிசும், ஒழுங்காக நடக்கவில்லை என்றால் தண்டனையும் தருகின்ற மார்க்கம்தான் இஸ்லாம். இப்போ மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வாகனத்தில் ஏறி இருக்கும் ஒரு மனிதன் தனது சாட்டையை கீழே போட்டு விடுகிறான், அதை இன்னொருவன் எடுத்து கொடுக்கிறான். இதுவும் ஒரு நல்லறம். உன் மனைவியின் வாயில் ஊட்டும் ஒரு கவல உணவு இருக்கிறதே, அதற்கு கூட நன்மை இருக்கிறது, அதுவும் வணக்கமாகும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். மனைவியை ஒழுங்காக கவனித்து கொண்டால் அதுவும் தொழுகை போல இறைவனிடம் பரிசு வாங்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான அம்சம், ஒரு செயல். ஒழுங்காக மனைவியை கவனிக்கவில்லை என்றால் அதற்காக தண்டனையை பெற்று தரக்கூடிய ஒரு விஷயம். இப்படி ஒரு சித்தாந்தம் இந்த உலகில் இருந்தால், இதை மக்கள் எல்லோரும் பின்பற்ற ஆரம்பித்தால் எல்லா துறைகளும் சீராகுமா ஆகாதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கடவுளுக்காக ஒருவன் ஆன்மாவை கடவுளுக்காக ஒருவன் ஆண்மையை இழக்கக்கூடாது. இஸ்லாத்தில் துறவரம் மேற்கொள்வதற்கு முழுமையான தடை இருக்கிறது. ஏன்? ஏனென்றால் துறவரத்தை மேற்கொள்வதனால் கடவுளுக்கு என்ன நன்மை செஞ்சு பார்க்கணுமா இல்லையா? ஒரு மனுஷன் அவனால் படைக்கப்பட்ட, கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு மனிதன் எனக்கு எதுவுமே வேணான்னு துறவரம் போனால் யாருக்கு என்ன நன்மை? கடவுளுக்கு அதனால் என்ன நன்மை? துறவரத்தை மேற்கொள்பவனுக்கும் நன்மை இல்லை, கடவுளுக்கும் இதில் எந்த ஒரு நன்மையும் இல்லை. உனக்கு ஒரு ஆண்மை என்ற பாக்கியத்தை தந்திருந்தால் அந்த ஆண்மையை அனுபவி. உனக்கு பெண்மை என்ற ஒரு பாக்கியத்தை இறைவன் தந்திருந்தால் அந்த பெண்மையை நீ அனுபவி. மனித சக்திக்கு அப்பாற்பட்டு என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்கிறேன் என்று இருந்தால் ஒரு சமயம் இல்லாவிட்டால் மற்றொரு சமயத்தில் நீ வழி தவறி விடுவாய்.
தவறிழைக்க முற்பட்டு விடுவாய் என்று இஸ்லாம் தெளிவாக அறிவுரை சொல்லுகிறது. ஒருவன் கடவுளுக்கென்று தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க அவனது மதிப்பு எல்லா மதங்களிலும் உயரும். இஸ்லாத்தை பொறுத்தவரை கடவுளுக்கு வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன், உலகத்தை புறக்கணிக்கிறேன் என்றால் அவனுடைய பதவி இறங்கும். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திற்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்பயே அந்த மக்கள் நம்ம இஸ்லாம் தூக்கி எறிஞ்சிடும் வெளியில. இறைவன் மனிதனை படைத்திருப்பதன் நோக்கத்தை சரியாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் தான் அவன் மனுஷன், இல்லைன்னா இல்லை என்பதை நம்ம தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மூன்று நபர்கள் பேசிக்கொள்கிறார்கள். எப்படி? ஒருவர் சொல்கிறார், நான் இனிமேல் இரவில் தூங்கவே மாட்டேன், விழித்திருந்து வணங்கி கொண்டே இருப்பேன், ராத்திரியில் தூங்கவே மாட்டேன், விடிய விடிய என்ன பண்ணுவேன், அல்லாவை தொழுது கொண்டே இருப்பேன், அல்லாவை வணங்கி கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். இன்னொருத்தர் சொல்கிறாரு, நான் என்னுடைய வாழ்க்கையில் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன், என் வாழ்க்கையை முழுமையாக கடவுளுக்கு தான் அர்ப்பணிக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். திருமணமே பண்ணிக்க மாட்டாராம், முழுமையாக கடவுளுக்கு அனுப்பி அர்ப்பணிக்க போகிறாரா. என்னத்தை அர்ப்பணிக்க போகிறாரு? இவர் திருமணம் பண்ணி குழந்தை குட்டிகளை பெற்று அதன் மூலமாக அவர்களுக்காக உழைத்து அதன் மூலமாக நன்மையை பெறுவதற்கு தான் இறைவன் படைச்சிருக்கிறான் இல்லையா? இவர் என்ன பண்ணுறாரா, கடவுளுக்கு அர்ப்பணிக்க போகிறேன் அப்படின்னா என்னத்தனே அர்ப்பணிக்க போகிற? உங்ககிட்டேருந்து எதுவும் தேவையில்லையா கடவுளுக்கு, எல்லாம் உனக்கு, நீ அனுபவிக்கிறது உன்னுடைய உடம்பு, எந்த உலகம் எல்லாம் அவன் உனக்கு படைச்சு கொடுத்துருக்குறான், நீ என்ன அவனுக்கு அர்ப்பணிக்க போற என்று மக்களே நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இது போன்றவர்களை நீங்கள் கேள்வி கேட்க வேண்டாமா? அதனால தானே அதிகமான இது போன்றவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து இது போன்ற தீமைகளை தடுக்கக்கூடியவர்களாக அனைத்து மனிதர்களும் முன் வந்தால் இது போன்றவர்கள் செல்லா காசாக என்ன இருக்கிற இடம் தெரியாமல் ஆக்கிவிடலாம். ஆனால் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, அதையும் நம்பி மக்கள் போகிறார்கள். சரியா? இதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். அடுத்து இன்னொருவர், மூன்றாம் அவர், நான் எப்போதும் நோன்பு நோற்றுக்கொண்டே இருக்க போகிறேன் என்கிறார். சாப்பிடவே மாட்டாராம் பகல்ல, என்ன நோன்பு நோற்றுக்கிட்டே இருப்பாராம் அவர் வாழ்நாள் முழுவதிலும். இவைகளை கேள்வியுற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்களிடம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? என்னப்பா இப்படி இப்படிலாம் பேசுனது நீங்கள் தானே, என்ன பாருங்க, உங்க எல்லாரையும் விட அல்லாஹுவை இறைவனை அதிகம் அஞ்சக்கூடியவன் நான். அப்படிப்பட்ட நான் தொழவும் செய்கிறேன், தூங்கவும் செய்கிறேன். கொஞ்ச நேரம் தொழுகிறேன், தூங்கவும் செய்கிறேன். நோன்பும் நோக்கிறேன், நோன்பு நோற்காமலும் இருக்கிறேன். சில நாட்களுக்கு நோன்பு நோக்கிறேன், சில நாட்கள் நோன்பு நோக்காமலும் இருக்கிறேன். திருமணமும் செய்திருக்கிறேன். என்ன பெரிய ஒரு இது, திருமணம் செய்யாட்டி அது பெரிய ஒரு அர்ப்பணிப்பா? அது ஒரு பெரிய தியாகமா? இல்லை, நான் திருமணமும் செய்திருக்கிறேன். எவன் ஒருவன் என்னுடைய இந்த வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது என்ன, என்னை சார்ந்தவன் இல்லை என்றால் என்ன அர்த்தம்? அவன் முஸ்லீமே இல்லை என்று கூறிவிட்டார்கள். ஆக கடவுளை திருப்திப்படுத்துகிறோம் என்ற பெயரில் நெருப்பு குண்டத்தில் இறங்குவதும் உடம்பை காயப்படுத்திக் கொள்வதும் தன்னை தானே பல விதங்களில் வேதனைப்படுத்திக் கொள்வதும் இஸ்லாத்தில் முற்றாக கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மனிதன் கடவுளாக முடியாது. இப்படியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? என்ன, நம்மளை போல நம்ம நம்மளை நம்ம தாய் எத்தனை மாதம் சுமந்து பெற்றாங்களோ அதே போல தான் அவங்க அம்மா அவங்க அந்த ஆளை யாரை இவங்க கடவுள்னு போய் வணங்குறாங்களோ, காலில் உழுவுறாங்களோ, கழுவி குடிக்கிறாங்களோ, தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறார்களோ, அது எந்த மதத்தில் இருந்தவங்களாக இருக்கட்டும், அவனும் நம்மளை மாதிரி தானே பிறந்தான். நமக்கு இருக்க என்ன இயலுமோ அதுதானே அவனுக்கு முடியும். இது சாதாரண ஒரு அறிவு. இந்த அறிவை கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாதா? அதனால் மனிதன் கடவுளாக முடியாது என்பதை பற்றியும் தெல்ல தெளிவாக இஸ்லாம் சொல்கிறது. அதையும் கொஞ்சம் புரிந்து கொள்ளணும். இஸ்லாத்தில் மற்றொரு பகுதி முகமது ரசூலுல்லா. இதுவரை நம்ம லா இலாஹ இல்லல்லான்னு சொல் கடவுளை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர். அதாவது ரெண்டாவது பகுதி முகமது ரசூலுல்லா, அதாவது முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஒருவன் நம்ப வேண்டும். அப்படிப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இஸ்லாத்தை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள். அவர்கள் கூட அல்லாஹ்வுடைய செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்பவர் தானே தவிர அல்லாஹுவாக முடியாது, அல்லாஹ்வாகவே இறைவனாகவே ஆகிவிட முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் தான். ஆனால் நாம் இன்று பார்க்கிறோம், ஒரு மனிதன் ஆன்மீகத்தில் கூடுதலான ஈடுபாடு வைத்திருந்தால் அவருக்கு கடவுள் தன்மை வந்துவிட்டது என்றும் பலர் நினைக்கிறார்கள். வந்து விட்டதா? எங்கேருந்து வந்துச்சு? எப்படி வந்துச்சு? அதை யார் பார்த்தது? இதெல்லாம் சிந்திக்கணுமா இல்லையா? அதுக்குரிய அறிவை இறைவன் வழங்கியிருக்கான்ல? இல்லை.
அவரை வழிபடவும் துணிந்து விடுகிறார்கள். ஆன்மீகத்தில் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் சரி, ஆன்மீகத்தில் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் சரி, மனிதன் கடவுளாகவே முடியாது. மனிதன் எந்த நிலையிலும் மனிதனாகத்தான் இருக்க முடியும் என்று இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது. ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் கடவுளாகவோ கடவுளின் அம்சம் பெற்றவராகவோ ஆக முடியும் என்றால் அந்த தகுதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இருக்கிறது. அப்படி இருந்தும் நபிகள் நாயகத்தை இஸ்லாம் அவ்வாறு அறிமுகம் செய்திருக்கும். ஆனால் அவர்களை சிறந்த மனிதர் என்றும் அல்லாவின் தூதர் என்றும் தான் இஸ்லாம் நம்ப சொல்கிறது. நபிகள் நாயகம் அவர்களிடம் பிரார்த்தனை செய்யவோ வணக்கம் செலுத்தவோ இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. அதானே லா இலாஹ இல்லல்லாஹ், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்ற கொள்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலக்கு பெற்றவர்கள் அல்ல என்று இஸ்லாம் திட்டவட்டமாக நமக்கு அறிவித்து தருகிறது. ஏகத்துவ கொள்கையை சொல்லி தந்த காரணத்தினால், கடவுளுடைய சட்டத்திட்டங்களை அவர்கள் மூலம் நாம் அறிந்து கொண்ட காரணத்தினால், அவர்களின் வழிகாட்டுதல் அடிப்படையில் முஸ்லிம்கள் வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களை பற்றி இஸ்லாத்தின் நிலை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்ற பெயரில் எதையெல்லாம் எங்களுக்கு நமக்கு தந்தார்களோ அவை அனைத்தும் நம்மை படைத்த அல்லாஹ்விடம் இருந்து நமக்கு தரப்பட்டவை என்று தான் நம்ப வேண்டும். இப்படி நம்புவது இஸ்லாத்தின் அடுத்த பகுதியாகும் என்பதை தெல்ல தெளிவாக நம்ம விளங்கி செயல்பட வேண்டும். மீண்டும் ஒரு முறை சரியான முறையில் இதோடைய ஆதாரங்களை செவியுறுங்க, டிஸ்கிரிப்ஷனில் படித்து பாருங்கள், தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க. மறுமையில் நம்மள யாரும் நஷ்டம் அடைந்து விடக்கூடாது. அந்த நிரந்தர வாழ்க்கையில் நம்ம அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்காக முயற்சி செய்யுங்க. இறைவன் அதை உங்களுக்கு நம்ம அனைவருக்கும் எளிதாக்கி தருவான் என்று அல்லாவிடமும் பிரார்த்தித்தவனாக உங்களிடமும் கோரிக்கை வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைரா. நன்றி. மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குரூப்புகளுக்கு கொண்டு செல்லுங்கள்.